Welcome to UTM. யூடிஎம்மின் அன்பான உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரேணு. என்னங்க எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நேற்றைய நாள் தகவல்கள்லாம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்றவும் தொடர்ந்து இன்றைக்கான தகவல்கள் பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோக்கு லைக் கமெண்ட் பண்ண அனைத்து உறவுகளுக்கும் மிகப்பெரிய நன்றிங்க. அதே மாதிரி நம்ம சேனலுக்கு நீங்கள் கொடுத்துட்டு வர ஒத்துழைப்புக்கும் ஆதரவுக்கும் மிகப்பெரிய நன்றி. தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் பட்டன் தட்டிடுங்க. உங்களோட லைக்ஸ் தாங்க என்னோட எனர்ஜி. ஸோ மறக்காமல் தட்டிடுங்க. நம்ம மறக்காமல் அப்படியே டெலிகிராம் சேனல்லையும் ஜாயின் பண்ணிடுங்க. டெய்லி நியூஸ் பேப்பர் கட்டிங் அதில் தான் போடுவோம். ஸோ மறக்காமல் அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த இன்றைக்கான தகவலுக்குள்ள போகலாம். இன்றைக்கான தகவல் என்னென்னு பார்த்தோம் அப்படின்னா பட்ஜெட். நம்ம ஏற்கனவே tamilnadu budget பார்த்துட்டோம். ஸோ இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேளாண்மைக்கான பட்ஜெட், அக்ரி பட்ஜெட் ஒன்று போட்டிருக்காங்க. ஸோ அதை பற்றி பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் நம்ம வந்து உழவர்களுக்காக எத்தனை திட்டங்கள் கொண்டு வந்திருக்காங்க, ஏற்கனவே திட்டங்கள் இருந்தது என்ன, அதில் என்ன பலன் அடைஞ்சிருக்கும் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் பார்க்க போகிறோம். இது எவ்வளோ, இது எந்தெந்த இதுக்கு எவ்வளோ ஒதுக்கியிருக்காங்க, நெல்லுக்கு எவ்வளோ ஒதுக்கியிருக்காங்க, கரும்புக்கு எவ்வளோ ஒதுக்கியிருக்காங்க, எங்கே இதெல்லாம் கொண்டு வர போகிறாங்க அப்படிங்கிறத இதை பார்க்க போகிறோம். இந்த பட்ஜெட்டில் பார்க்க போகிறோம். ஸோ மறக்காமல் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணால் நமக்கு தகவல்கள் புரியாது. ஸோ நம்ம கொடுக்குற தகவல் பயனுள்ளதாக இருக்கணும் அப்படின்னா நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் புரியும். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தகவல்களுக்குள்ளே போகலாம். 2025-26 நிதியாண்டுக்கான வேளாண்மை நிதிநிலை அறிக்கை அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா வேளாண்மைக்கென தனி நிதிநிலை அறிக்கை வந்து தமிழ்நாடு மூன்றாவது இடத்துல இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா வேளாண்மைக்கான தனி நிதிநிலை அறிக்கை. இது வரைக்கும் நமக்கு இந்தியாவில் வேளாண்மைக்கே அப்படின்னு சொல்லி நிதிநிலை அறிக்கை விடுறதுல நம்ம தமிழ்நாடு பார்த்திங்கன்னா மூணாவது இடத்துல இருக்குது. இதுக்கு முன்னாடி முதல் இரண்டு இடங்களில் யார் இருக்காங்க அப்படின்னா கர்நாடகாவும் ஆந்திராவும் இருக்கிறாங்க. ஸோ நாம் வந்து மூன்றாவதாக இருக்கோம். பட்ஜெட் போடுவோம், ஆனால் வேளாண்மை பட்ஜெட் அப்படிங்கிறதுல மூணு மாநிலம் தான் போட்டுட்ருக்காங்க. அதில் பார்த்திங்கன்னா அப்படின்னா ஒன்றாவது இடத்துல வந்து கர்நாடகாவும், இரண்டாவது இடத்துல ஆந்திராவும், மூன்றாவது இடத்துல தமிழ்நாடும் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறோம். ஸோ 2021ஆம் ஆண்டு 2021 to 22ஆம் ஆண்டு முதல் இதுவரை 4 வேளாண்மை நிதிநிலை அறிக்கை வெளியிடப்பட்டிருக்கு. இதோட வேளாண் துறை அமைச்சர் யார் அப்படின்னா MRK Panneerselvam. வேளாண் நிதிநிலை அறிக்கையை ஐந்தாவது முறையாக தாக்கல் செய்துள்ளார். திருக்குறளோட ஆரம்பிச்சிருக்காரு. இயல்புலி கோலோச்சும் மன்னவன் நாட்ட பெயலும் விளையும் தொக்கு. இந்த குறளோட பொருள் இயல்புக்கு ஏற்ப நீதி வழுவாமல் செங்கோலினை செலுத்தும் மன்னனது நாட்டில் பருவமழையும் குன்றா விளைச்சலும் ஒரு சேர கிடைக்கப்பெறும். ஸோ நம்ம முதல்வரோட ஆட்சியில், முதல்வர் தான் இங்கே வந்து மன்னன்னு சொல்கிறாங்க. ஸோ முதல்வரோட ஆட்சியில் பருவமழையும் குன்றா விளைச்சலும் ஒரு சேர கிடைக்கப்பெற்றிருக்கு. அதனால் நமக்கு என்ன நடந்திருக்குன்னா பொருளாதாரத்தில் தமிழ்நாடு இந்திய அளவில் இரண்டாவது இடத்துல இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு.
நமக்கு வேளாண் துறை அமைச்சர் யார் அப்படின்னா MRK Panneerselvam அவர்கள். அவர் 5வது முறையாக இந்த வேளாண் நிதிநிலை அறிக்கையை தாக்கல் செய்து இயல்புக்கேற்ப நீதி வழுவாமல் செங்கோலினை செலுத்தும் மன்னனது நாட்டில் பருவமழை குன்றா விளைச்சலும் ஒரு சேர கிடைக்கப்பெறும்னு சொல்லியிருக்காரு. நம்ம மன்னர் யார்? முதல்வர் அவர்கள். ஸோ சொன்ன விஷயம் இதுதான். ஸோ பொருளாதாரத்தில் தமிழ்நாடு இந்திய அளவில் 2ஆம் இடம் பெற்றுள்ளது. 2019-20ஆம் ஆண்டில் 146,70,000 ஏக்கராக இருந்த மொத்த சாகுபடி பரப்பு 2023-24ஆம் ஆண்டில் 151 லட்சம் ஏக்கராக உயர்ந்திருக்கு அப்படிங்கிறாங்க. நமக்கு இந்த ஆண்டில் 2019-20 இருந்த ஏக்கர் பார்த்திங்க அப்படின்னா 146,77,000 ஏக்கர் இருந்ததை நமக்கு இப்போ பார்க்கும்போது 151 லட்சம் ஏக்கராக உயர்ந்துள்ளது அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. ஸோ அதே மாதிரி 2019-20ஆம் ஆண்டில் 29,74,000 ஏக்கராக இருந்த இருபோக சாகுபடி பரப்பு 23-24 33,60,000 ஏக்கரமாக உயர்ந்திருக்கு. இருபோக சாகுபடி பரப்பு உயர்ந்திருக்கு அப்படிங்கிறாங்க. வேளாண் பயிர்களில் தமிழ்நாடு அகில இந்திய அளவில் கேழ்வரகுல முதல் இடத்துல இருக்குது, மக்காச்சோளத்தில் இரண்டாம் இடத்துல இருக்குது. மக்காச்சோளம், எண்ணெய் வித்துக்கள், கரும்பு இதிலெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இரண்டாம் இடத்துல. இந்த எந்தெந்த இடம் என்னென்ன பொருட்கள் எந்தெந்த இடத்துல இருக்குது அப்படிங்கிறது முக்கியம். ஸோ அதில் கேள்வியில் கேட்டிருக்காங்க, அதனால் நம்ம இதை எடுத்திருக்கோம். நமக்கு வந்து இதில் பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் எந்த கேள்வி கேட்பாங்கன்னு பார்த்து தான் இந்த பட்ஜெட் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ அதை கவனிச்சுக்கோங்க. வேளாண் பயிர்களில் தமிழ்நாடு அகில இந்திய அளவில் கேழ்வரகு உற்பத்தி திறனில் முதல் இடத்துல இருக்குது. மக்காச்சோளம், எண்ணெய் வித்துக்கள், கரும்புகள் ஆகியவற்றில் இரண்டாம் இடத்துல இருக்குது. நிலக்கடலை, குறுதானியங்கள் உற்பத்தியில் மூன்றாம் இடத்துல இருக்குது. ஸோ இதை அப்படியே கவனிச்சுக்கோங்க. 2021-22 முதல் 23-24 ஆண்டு வரை 346,38,000 மெட்ரிக் டன் உணவு தானிய உற்பத்தி நடந்திருக்கு. நமக்கு இந்த ஆண்டுக்குள்ளே எவ்வளோ மெட்ரிக் டன் உணவு தானிய உற்பத்தி நடந்திருக்கு அப்படின்னா 38,000 மெட்ரிக் டன் உணவு தானியம் நடந்திருக்கு. 346,38,000 மெட்ரிக் டன் நடந்திருக்கு உணவு தானிய உற்பத்தி. ஸோ அது போலவே நமக்கு தமிழ்நாடு முழுவதும் விவசாயிகளுக்கான அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்கிறதுக்காக 1000 உழவர் நலசேவைகள் மையம் அமைக்கப்படும்னு நமக்கு வந்து வேளாண் பட்ஜெட்டில் சொல்லியிருக்காங்க. அதாவது அடிப்படை தேவைகளை, அவங்களோட அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்கிறதுக்காக தமிழ்நாடு முழுவதுமே நமக்கு 1000 உழவர் நலசேவை மையங்கள் அமைக்கப்படுங்கிறது சொல்லியிருக்காங்க. இந்த மையங்களில் விவசாயிகளுக்கு தேவையான விதைகள், உரங்கள் விற்பனை செய்யப்படுவதோடு வேளாண் உற்பத்தியை பெருக்கவும் பயிர்களில் ஏற்படும் பூச்சி நோய் அந்த மாதிரி மேலாண்மைக்கு தேவையான ஆலோசனை வழங்கப்படும். இதுக்கு எதுக்காக வந்து நமக்கு நிதி ஒதுக்கீடு அப்படின்னா ரூ. 42 கோடி நிதி ஒதுக்கீடு. அதாவது அவங்களுக்கு ஆலோசனை கொடுக்கறதுக்காகவும் விதைகள் உரங்கள் கொடுக்கறதுக்காகவும் அவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரூ. 42 கோடி ஒதுக்க போகிறோம். 1000 உழவர் சேவைகள் மையங்கள் வைக்க போகிறோம். அவங்களுக்கு ஆலோசனை கொடுக்கறதுக்காக ரூ. 42 கோடி நிதி ஒதுக்கீடு செய்ய போகிறோம். அது போலவே நமக்கு தமிழ்நாடு டெல்டா அல்லாத 29 மாவட்டங்கள் இருக்குது. அதில் சராசரியாக 34 லட்சம் ஏக்கரில் நெல் சாகுபடி மேற்கொள்ளப்படுது. இந்த பகுதிகளை பார்த்தீங்க அப்படின்னா உணவு தானிய உற்பத்தி பரப்பை அதிகரிக்கிறதுக்காக நமக்கு 102 கோடி ஒதுக்கீடு செஞ்சுருக்காங்க. எதுக்காக? உணவு தானிய உற்பத்தி பரப்பை அதிகரிக்கிறதுக்காக. அதாவது டெல்டா அல்லாத 29 மாவட்டங்களில் 34 லட்சம் ஏக்கரில் நெல் சாகுபடிக்காக உணவு தானிய உற்பத்தி பரப்பை அதிகரிக்கிறதுக்காக 102 கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. அதே போல் டெல்டா மாவட்டங்களில் நெல் இயந்திர நடவு மானியம் பார்த்தீங்க அப்படின்னா 58 கோடி, டெல்டா அல்லாத மாவட்டங்களுக்கு 102 கோடியும் டெல்டா மாவட்டங்களுக்கு 58 கோடியும் ஒதுக்கப்பட்டிருக்கு. அதே போல் மலைவாழ் உழவர் முன்னேற்ற திட்டம், மலைவாழ் உழவர் முன்னேற்ற திட்டத்துக்காக, அதாவது எங்கே இருக்காங்க அவங்கெல்லாம் மலைப்பகுதிகளில் வசிக்கும் விவசாயிகள், அவங்களுக்கான குறுதானிய சாகுபடி, காய்கறி பயிர் பரப்பு விரிவாக்கம், ஒருங்கிணைந்த பண்ணையம் போன்றவற்றுக்கு மானியம் வழங்கப்படுது. எவ்வளோ? 22.80 கோடி நிதி. மலைவாழ் உழவர் முன்னேற்றத்துக்காக நம்ம ஒதுக்கப்பட்ட தொகை பார்த்திங்க அப்படின்னா 22.80 கோடி நிதி. ஸோ உழவரை தேடி வேளாண் துறைன்னு ஒரு திட்டம். அதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா வேளாண்மை துறையில் அலுவலர்கள் இருக்காங்களே, அவங்க மாதம் 2 முறை அவங்க தேர்ந்தெடுக்கப்பட்ட கிராமத்துக்கு போய் அந்த விவசாயிகளுக்கு தேவையான பயிர்களை சார்ந்த தொழில்நுட்பங்கள், திட்டங்கள் அதை பற்றி ஆலோசனை கொடுப்பாங்க. ஸோ அந்த ஆலோசனை பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் மொத்தம் உள்ள 17,116 கிராமங்களில் ஓராண்டுக்குள் இந்த திட்டம் செயல்படுத்தப்படும்னு சொல்லியிருக்காங்க. அதுதான் உழவரை தேடி வேளாண் துறை. மக்களை தேடி மருத்துவம் கேள்விப்பட்டிருப்போம். அதே மாதிரி உழவரை தேடி வேளாண் துறை. ஸோ வேளாண்மை துறையின் அலுவலர்கள் யார் இருக்காங்களோ அவங்க தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த கிராமத்துக்கு மாதம் 2 டைம் போய் அவங்களுக்கு என்ன அந்த அந்த பயிர்கள் சம்மந்தமான சந்தேகங்கள், அதுக்கு இன்னும் எவ்வளோ டெவலப்மெண்ட் பண்ணணும், எந்த டெக்னாலஜி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஆலோசனைலாம் கொடுப்பாங்க. அந்த திட்டத்தை நமக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து நடக்கிறதுக்கு ஒரு ஆண்டுக்குள்ளே இலக்கு வச்சுருக்காங்க. ஸோ ஓராண்டுக்குள்ளே இந்த திட்டம் செயல்படுத்துறதுக்கு 17,116 கிராமங்கள் நம்ம தமிழ்நாட்டில் இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இந்த திட்டத்தை செயல்படுத்தப்படும்னு சொல்லியிருக்காங்க. கரும்புக்கு சிறப்பு ஊக்கத்தொகையாக டன்னுக்கு ரூ. 340 உயர்த்தி வழங்கப்படும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு 215 கொடுத்துட்ருக்காங்க. ரூ. 215 ஊக்கத்தொகையாக கொடுத்துட்ருக்கிறத 349 உயர்த்தி வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்காக நமக்கு வந்து கரும்புக்கு சிறப்பு ஊக்கத்தொகையாக எவ்வளோ நிதி ஒதுக்கீடு பண்ணியிருக்கோம் அப்படின்னா 297 கோடி நிதி ஒதுக்கீடு பண்ணியிருக்கோம். ஸோ உயர் மதிப்பு கொண்ட சந்தனம், செம்மரம், மக்கோனி, ஈட்டி போன்ற மரங்களை ஏன்னா சந்தன மரம் கடத்துறது, செம்மரம் கடத்துறதுல இந்த வனத்துறையிலிருந்து நமக்கு வந்து அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் வேறு. ஸோ அதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு வந்து கரெக்டான அந்த ப்ராப்பராக போகிறதுக்காக உயர் மதிப்பு கொண்ட சந்தனம், செம்மரம், மக்கோனி, ஈட்டி போன்ற மரங்களை வளர்ப்பதற்கும் அவற்றை பதிவு செய்தல், வெட்டுதல், விற்பனைக்கு எடுத்து செல்தல் போன்ற அனைத்து நடைமுறைகளும் எளிதாக்கப்படும். அது ஈஸி இல்லாமல் அந்த பேப்பர்ஸ் எல்லாம் வந்து கரெக்டாக ஈஸி பண்ணி கொடுக்குறாங்க. டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வந்து ஈஸி பண்ணி கொடுக்க போகிறாங்க. ஸோ அதுக்காக ஒரு கொள்கை, தமிழ்நாடு வேளாண் காடுகள் கொள்கை. தமிழ்நாடு வேளாண் காடுகள் கொள்கை எதற்காக அப்படின்னா நமக்கு செம்மரம், மக்கோனி, ஈட்டி, சந்தன மரம் இதெல்லாம் வந்து ஈஸியாக வெட்டி எடுத்துகிட்டு போகிறதுக்கும் அதை யூஸ் பண்ணுறதுக்கும் ஒரு கொள்கை. அதுக்காக தான் தமிழ்நாடு வேளாண் காடுகள் கொள்கை அப்படிங்கிறது. அதாவது ப்ராப்பராக லீகலாக வந்து செய்கிறதுக்காக என்னென்ன பண்ண முடியும், என்னென்ன பேப்பர் டாக்குமெண்ட்ஸ் கொடுக்க முடியும், அது எப்படி ஈஸி பண்ண முடியும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த தமிழ்நாடு வேளாண் காடுகள் கொள்கை அப்படிங்கிறத நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். அதே மாதிரி பயிர் காப்பீடு திட்டம், நமக்கு வந்து இயற்கை பேரிடர்களால் நமக்கு எதுன்னு சொல்கிறது வேளாண் துறையில் எவ்வளவோ பாதிப்புகள் ஏற்படுது இல்லையா, அதுக்கு பயிர் காப்பீடு திட்டம். ஸோ மழை வந்து நமக்கு அழிஞ்சு போயிடும், புயல், சூறாவளி இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இதனால் எத்தனையோ பயிர்கள் நஷ்டமாயிடுது. நம்ம எவ்வளவோ நியூஸ் கேட்டிருப்போம், பார்த்துருப்போம். எல்லாம் முழங்கால் அளவுக்கு தண்ணி வந்துருச்சு, ஸோ பயிரிட்டதெல்லாம் வெட்டியாக போயிடுச்சு, இவ்வளோக்கு நாங்கள் செஞ்சுருந்தோம், ஸோ இதெல்லாம் நஷ்டமாயிடுச்சு அப்படின்னு சொல்லி விவசாயிகள் வந்து நியூஸில் பேட்டி கொடுக்கறதெல்லாம் பார்த்துருப்போம். ஸோ அது அந்த மாதிரி இருக்கும்போது அவங்களுக்கு பயிர் காப்பீடு திட்டம் ஒன்று இருக்கணும். எவ்வளோ லாஸ் ஆச்சு அப்படிங்கிறதுக்கு அவங்களுக்கு இழப்பீடு ஒன்று இருக்கணும் இல்லையா, அதுதான் இது. பயிர் காப்பீடு திட்டத்துக்காக 35 லட்சம் ஏக்கர் பரப்புக்கு பயிர்களை காப்பீடு செய்யும் வகையில் ரூ. 841 கோடி ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. பயிர் காப்பீடு திட்டத்துக்கு 35 லட்சம் ஏக்கர் பரப்புக்கு 841 கோடி ஒதுக்கீடு பண்ணிருக்காங்க. முதல்வரோட சூரிய சக்தி பம்பு செட்டுகள் அமைக்கிறதுக்காக 1000 உழவர்களுக்கு 24 கோடி ஒதுக்கீடு செஞ்சுருக்காங்க. சோலார் தாங்க, நமக்கு கரண்ட் இல்லாமல் சோலாரில் விவசாயம் பண்ணுறதுக்காக 1000 உழவர்களுக்கு 24 கோடி. அது முதல்வரோட சூரிய சக்தி பம்பு செட்டுகள்னு சொல்லுவோம். ஸோ அதுக்கு மானியமும் கொடுக்குறாங்க. 1000 உழவர்களுக்கு 24 கோடி ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. அப்படி பார்க்கும்போது அது எதுக்காக? மின்சார இணைப்பு இல்லாத உழவர்களுக்கு. இந்த சூரிய சக்தி பம்பு செட்டு பார்த்தீங்க அப்படின்னா மின்சாரம் இல்லாத உழவர்களுக்காக தனித்து சூரிய சக்தியால் இயங்கக்கூடிய பம்பு செட்டுகளுக்கு 60% மானியத்தில் கொடுக்குறாங்க. ஆதி திராவிடர் பழங்குடியினராக இருந்தால் இதுவே 70% கொடுப்பாங்க. நார்மல் உழவர்களுக்கு 60% மானியத்தில் கொடுக்குறாங்க. முதல்வரோட சூரிய சக்தி பம்பு செட்டுகள் பார்த்தீங்க அப்படின்னா 1000 பேருக்கு கொடுக்குறாங்க. மின்சார இணைப்பு இல்லாத உழவர்களுக்கு தனித்து சூரிய சக்தியால் இயங்கக்கூடிய பம்பு செட்டு 60% மானியத்தில் கொடுக்குறாங்க. ஆதி திராவிடர் பழங்குடியினருக்கு 70% மானியத்தில் கொடுக்குறாங்க. அதே போல் உழவர்களோட நீர்ப்பாசன ஆதாரத்திற்கு உதவி செய்யும் வகையில் புதிய பாசன மின் இணைப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ 1,81,000 பாசன மின் இணைப்புகள் உழவர்கள் வழங்கப்பட்டிருக்கு இது வரைக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நீர்ப்பாசனம் பண்ணணும் இல்லையா, அதுக்காக புதிய பாசன மின் இணைப்பு அது இது வரைக்கும் 1,81,000 பாசன மின் இணைப்புகள் உழவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ பருவமழையை நம்பியே தமிழ்நாட்டில் வேளாண்மை நடைபெற்றாலும் வேளாண்மை துறையில் தமிழ்நாட்டோட மொத்த மாநில மதிப்பு கூட்டல், அதாவது GSDன்னு சொல்லுவோம், தமிழ்நாட்டோட மொத்த மாநில மதிப்பு கூட்டலில் ஜிஎஸ்பியை பார்த்தீங்க அப்படின்னா 1.5 லட்சம் கோடி ரூபாய் பங்களிப்போட ஐந்தாவது பெரிய துறையாக திகழ்கிறது நம்ம வேளாண் துறை தமிழகத்தில். பருவமழை வந்தால் தான் நம்ம விவசாயம் பண்ணுவோம் அப்படின்னு இருந்தாலும் எந்த டிபார்ட்மெண்ட் வந்து நமக்கு முன்னிலை இருக்குது உற்பத்தியில் அப்படின்னு பார்க்கும்போது ஐந்தாவது பெரிய துறையாக நமக்கு வந்து வேளாண் துறை இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. தென்னை சாகுபடியை ஊக்குவிக்கிறதுக்காக ஒருங்கிணைந்த தென்னை வளர்ச்சி திட்டம். ஸோ அதுக்கு பார்க்கும்போது ரூ. 35.26 கோடியில் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்காங்க. தென்னை சாகுபடிகளை, தென்னை மரம் நமக்கு தெரியும், அதோட சாகுபடியில் ஊக்குவிக்கிறதுக்காக குட்டை மரம், நெட்டை மரம் இந்த மாதிரியெல்லாம் இருக்குங்க. அதில் என்ன பண்ணலாம், அதுக்கு இடையில இடையில மிளகு இந்த மாதிரியெல்லாம் ஐடியா கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த தென்னை மரத்துக்கு இடையில இருக்கிற அந்த கேப்பில் ஏதாவது சின்ன சின்ன இதெல்லாம் வைக்க முடியுமா அப்படிங்கிற மாதிரி ஐடியா. ஸோ அதுக்கு தென்னை சாகுபடியை ஊக்குவிக்கிறதுக்கு ஒருங்கிணைந்த தென்னை வளர்ச்சி திட்டம். ஸோ அதுக்கு ஒரு 35.26 கோடி நிதியில் ஒதுக்கப்பட்டிருக்கு. அதாவது மானாவாரி நிலங்களில் கோடை உழவு செய்வதை ஊக்குவிக்கிறதுக்காக. கோடை உழவு செய்வதுனா நமக்கு வந்து வெயில் அதிகமாக இருக்கும், மழை கம்மியாக இருக்கும் கோடை காலங்களில் அப்படிங்கிறது சொல்கிறாங்க. ஸோ அப்போயும் அவங்களுக்கு வந்து விவசாயம் பண்ணணும், அவங்களுக்கு ஊக்குவிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு திட்டம். அதுதான் கோடை உழவு செய்வதை ஊக்குவிக்கும் திட்டம். இதுக்கு பார்த்தோம் அப்படின்னா 56,41,000 ஏக்கர் நிலங்களில் 24 கோடி ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. கோடை உழவு செய்வதை ஊக்குவித்த திட்டத்துக்காக 24 கோடி ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. எத்தனை ஏக்கர் நிலங்கள்னா 56,41,000 ஏக்கர் நிலங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அதே போல் மக்காச்சோளம் உற்பத்தி மேம்பாட்டு திட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10,13,000 ஏக்கர் பரப்பில் 28 லட்சம் மெட்ரிக் டன் உற்பத்தி பண்ணியிருக்காங்க. ஸோ நிலமற்ற வேளாண் தொழிலாளர்களுக்கு பார்த்தீங்கன்னா, அதாவது நம்ம வந்து நமக்கு நிலம் இருக்காது, நமக்கு அந்த விவசாயத்தை சார்ந்து தான் நாம் இருப்போம். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்காக விபத்து மரணத்துக்கான இழப்பீடு 1 லட்சத்துலேருந்து 2 லட்சம் ரூபாயாக அதிகரிச்சிருக்காங்க. அதே மாதிரி விபத்தினால் ஏற்படும் உடல் உறுப்பு இழப்பிற்காக நிதி உதவி 20,000லேருந்து 1 லட்சம் ரூபாயாக ஏற்றிருக்காங்க. அதே மாதிரி அந்த விவசாயிகள் இயற்கை மரணமாக அடைஞ்சிருந்தாங்க அப்படின்னா 20,000லேருந்து 30,000 கொடுப்பாங்க. இறுதிச் சடங்கு செய்வதற்காக 2,500லேருந்து 10,000 ரூபாயை நிதி உதவி ஏற்றிருக்காங்க. முதலமைச்சரோட மண்ணுயிர் காத்து மண்ணுயிர் காப்போம் திட்டத்துக்காக 142 கோடி ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. அது போலவே கலைஞரோட அனைத்து கிராம ஒருங்கிணைந்த வேளாண் திட்டத்துக்காக சுமார் 9,36,000 உழவர்கள் பயனடையும் வகையில் நமக்கு 269 கோடியே 50 லட்சம் ரூபாய் மாநில ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. கலைஞரோட அனைத்து கிராம ஒருங்கிணைந்த வேளாண் வளர்ச்சி திட்டத்துக்காக 259 கோடி 50 லட்சம் ரூபாய் மாநில நிதி ஒதுக்கீடு. இது மாநில நிதி ஒதுக்கீடு. ஸோ எண்ணெய் வித்துக்கள் இயக்கம். எண்ணெய் வித்துக்கள் அப்படின்னா நமக்கு வந்து சூரியகாந்தி, எள்ளுன்னு சொல்லுவோம், சூரியகாந்தி எண்ணெய் சொல்லுவோம், ஆமணக்கு, இந்த மாதிரி நிலக்கடலை எண்ணெய் இதெல்லாம் இருக்கு இல்லையா, அதுதான் எண்ணெய் வித்துக்கள். ஸோ அதுக்கு ஒரு இயக்கம். எண்ணெய் வித்துக்கள் இயக்கம் 2,16,000 ஏக்கர் நிலப்பரப்பில் நிலக்கடலை, எள்ளு, சூரியகாந்தி, ஆமணக்கு போன்ற பிரதான எண்ணெய் வித்து பயிர்களுக்காக உழவர்கள் பயன்பெறும் வகையில் 108 கோடியே 6 லட்சம் ரூபாய் ஒன்றிய மாநில நிதி ஒதுக்கீட்டில் செயல்படுத்தப்படும் சொல்லியிருக்காங்க. அதுக்கு வந்து கலைஞரோட அனைத்து கிராம ஒருங்கிணைப்பு வேளாண் வளர்ச்சி திட்டத்துக்காக மாநிலம் மட்டும் நிதி ஒதுக்கீடு. இந்த எண்ணெய் வித்துக்களுக்காக ஒன்றிய மாநில நிதி ஒதுக்கீடு செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எண்ணெய் வித்துக்கள் அப்படின்னா என்னென்னு தெரிஞ்சுக்கிட்டோம். அதுக்கு 108 கோடி 6 லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிறோம். அதே போல் மணப்பாறை கத்தரி, சில்லுக்கொடி கத்தரி, தருவை தக்காளி, மூக்குத்தி அவரை, இந்த மாதிரி போன்ற பல வகையான பாரம்பரிய காய்கறிகள். நமக்கு பாரம்பரிய காய்கறிகள்லாம் என்னென்னு தெரியணுங்கிறதுக்காக தான் இந்த 2-3 காய்கறிகள் எடுத்திருக்கிறேன். ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு காய்கறிகள் ஸ்பெஷலாக இருக்கும் இல்லையா, அதை டெவலப் பண்ணுறதுக்காக ஒரு விஷயந்தான் இந்த பாரம்பரிய காய்கறிகள் அப்படிங்கிறது. ஸோ மணப்பாறை கத்தரி, சில்லுக்கொடி கத்தரி, தருவை தக்காளி, மூக்குத்தி அவரை போன்ற பல்வேறு வகையான பாரம்பரிய காய்கறி இரகங்களை சாகுபடி செய்கிறதுக்காக, அதாவது ரகங்களை சாகுபடி செய்வதற்காக ஊக்குவிக்கிறது. 2 கோடியே 40 லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கீடு. இதுக்காக பாரம்பரிய காய்கறிகளுக்காக நாம் வந்து 2 கோடியே 40 லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கீடு பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லை, நுகர்வோர இல்லத்துக்கே உழவர் சந்தைக்கு காய்கறிகள். நுகர்வோர் இல்லத்துக்கே நம்ம வந்து இப்போ எப்படி ஸ்விக்கி சொமேட்டோவில் ஆர்டர் பண்ணி ஃபுட்டு சாப்பிட்றோமோ அதே மாதிரி தான் வந்து காய்கறிகளையும் வந்து உழவர் சந்தைகள்லேருந்து வாங்கி டைரெக்டாக நம்ம என்ன சொல்கிறது, டோர் ஸ்டெப்புன்னு சொல்லலாம். ஸோ நமக்கு வந்து வீட்டு வாசல்லே கொண்டு வந்து கொடுத்துட்டு போயிடுவாங்க. அதுக்கு முதல் கட்டமாக பார்த்தீங்கன்னா 20 உழவர் சந்தைகள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அதாவது என்ன சொல்லணும்னா லோக்கல் ஆன்லைன் சேல் பிளாட்ஃபார்ம்னு சொல்லுவோம். இது பார்த்தீங்கன்னா மாவட்டங்களில் இருக்கிற தலைநகரில் அருகாமையில் இருக்கிற உழவர் சந்தையை இப்போதைக்கு தேர்ந்தெடுத்திருக்காங்க. ஸோ முதல் கட்டமாக 20 உழவர் சந்தைகள் நம்ம வீட்டுக்கே வந்து காய்கறிகளை கொடுக்குற அமைப்பு தான் நுகர்வோர் இல்லத்துக்கே உழவர் சந்தை காய்கறிகள் அப்படிங்கிற ஒரு இது. ஸோ அது போலவே நமக்கு புவிசார் குறியீடு கேள்விப்பட்டிருப்போம். புவிசார் குறியீடுனா என்ன? அந்த ஊரில் விளையிற அந்த பொருளுக்கான மதிப்பு. அதுதான் வந்து இப்போ மதுரை மல்லி, திருநெல்வேலி அல்வான்னு சொல்லுவோம்னா அதுக்கு தான் நம்ம புவிசார் கொடுப்போம், அது நமக்கே தெரியும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறதுக்காக ஒரு நிதி ஒதுக்கீடு. நல்லூர் வரகு கடலூரில் இருக்கிறது, வேதாரண்யம் முல்லை நாகப்பட்டினத்தில் இருக்கிறது, நத்தம் புளி திண்டுக்கல்ல இருக்கிறது, ஆயக்குடி கொய்யா திண்டுக்கல்ல இருக்கிறது, கப்பல்பட்டி கரும்பு முருங்கை திண்டுக்கல். இந்த மாதிரி விஷயங்களுக்காக புவிசார் குறியீடு பெறத்துக்காக நம்ம 15 லட்சம் நிதி வந்து ஒதுக்கீடு பண்ணியிருக்கோம். இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா சோழவந்தான் வெற்றிலைக்கு புவிசார் குறியீடு கிடைச்சிருக்கிறதாகவும் அவங்க நமக்கு சொல்லியிருக்காங்க. அரியலூர், கடலூர், விழுப்புரம், புதுக்கோட்டை மற்றும் தேனி மாவட்டங்களில் முந்திரி தான் அதிகமாக பயிரிடப்படுது. நம்ம எங்கே முந்திரி அதிகமாக பயிரிடப்படுதுங்கிறது தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக இந்த தகவல் எடுத்திருக்கேன். அரியலூர், கடலூர், விழுப்புரம், புதுக்கோட்டை மற்றும் தேனி மாவட்டங்களில் முந்திரி அதிகமாக பயிரிடப்படுது. ஸோ 10 கோடியில் தமிழ்நாடு முந்திரி வாரியம் உருவாக்குறதுக்காக ஒரு திட்டம் வச்சுருக்காங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா முந்திரி உற்பத்தியில் நம்ம தமிழ்நாடு 4வது இடத்துலையும் ஏற்றுமதியில் 2வது இடத்துலையும் இருக்குது. ஸோ ஆக மொத்தம் 2.9 லட்சம் ஏக்கரில் 43,000 மெட்ரிக் டன் உற்பத்தி நமக்கு நடந்திருக்கு அப்படிங்கிறத சொல்கிறோம். ஸோ இதெல்லாம் முக்கியம், கவனிச்சுக்கோங்க. ஸோ ஊரக மகளிருக்கு 50% மானியத்தில் நாட்டுக்கோழி பண்ணைகளுக்கு 6 கோடி ரூபாய் ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. யாராவது வந்து இந்த கிராம சைடில் இருக்கிறவங்களுக்கு வந்து கோழி வளர்க்கணும் ஆசையாக இருந்துச்சு அப்படின்னா அவங்க இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்க அப்படிங்கும்போது 50% மானியத்தில் நாட்டுக்கோழி பண்ணைகள் வந்து நாட்டுக்கோழி பண்ணைகள் அமைக்கிறதுக்கு 6 கோடி ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. மானியத்தில் 50% மானியம் அப்படிங்கிறது முக்கியம். கிட்டத்தட்ட 300 பேருக்கு மேலே வந்து இந்த இதை கொடுக்க போகிறாங்க. ஸோ 300 மகளிர்னு கூட சொல்லலாம். 300 ஊரக மகளிருக்கு ஊரக மகளிருக்கு 50% மானியத்தில் நாட்டுக்கோழி பண்ணைகள் அமைக்கிறதுக்காக 6 கோடி ஒதுக்கீடு பண்ணியிருக்கோம். வெண்ணெய் பழம்னா அவகேடான்னு நமக்கு தெரியும். ஸோ அவகேடா சாகுபடியை ஊக்குவிக்கிறதுக்காக 500 ஏக்கரில் தென்காசி, திண்டுக்கல், தேனி, கள்ளக்குறிச்சி, நீலகிரி, சேலம் ஆகிய மாவட்டங்களில் 69 லட்சம் ரூபாய் நிதியை ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. வெண்ணெய் பழம் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு சுற்றுப்புறத்தில் இருக்கிற கார்பன் டை ஆக்சைடை வந்து உறிஞ்சிக்கக்கூடிய தன்மை இருக்குது. ஸோ அந்த அளவுக்கு அதில் நன்மை இருக்குது. அது நமக்கு அவகேடாவோட நன்மைகள் தெரியும். ஸோ அது மட்டும் இல்லாமல் நமக்கு வந்து சுற்றுப்புறத்தில் இருக்கிற கார்பனை உறிஞ்சக்கூடிய தன்மை இருக்குது அப்படிங்கிறதுனாலையும் இதை ஊக்குவிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த வெண்ணெய் பழ சாகுபடியை ஊக்குவிக்கிறதுக்காக நமக்கு வந்து 69 லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. அதே போல் மண்ணள்ளும் இயந்திரம், டிராக்டர், ட்ரோன், அறுவடை இயந்திரங்கள் இதெல்லாம் இயக்குவதற்கான திறன் மேம்பாட்டு பயிற்சியை திறன் மேம்பாட்டு பயிற்சிக்காக 1,84,00,000 ரூபாய் நிதி ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. உயிர்ம வேளாண் விளைபொருட்களுக்கு தர நிர்ணய ஆய்வகங்கள் அமைத்தல். உயிர்ம வேளாண்மைனா அதாவது நெல், இயற்கை விவசாயத்தில் பண்ணக்கூடிய நெல் சாகுபடி இதெல்லாம் இருக்கு இல்லையா, அது சம்மந்தமான நெல் சாகுபடி, காய்கறிகள் இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உயிர்ம வேளாண்மை விளைபொருட்கள்னு சொல்லுவோம். ஸோ இதுக்கு தர நிர்ணய ஆய்வகங்கள் அமைக்க போகிறாங்க. 6,16,00,000 ரூபாயில் அமைக்க போகிறாங்க. ஸோ பாரம்பரிய நெல், காய்கறிகள் மற்றும் நறுமண பயிர்களை அதிக விலைக்கு உள்நாடு மற்றும் வெளிநாட்டு சந்தைகளில் விற்கிறதுக்காக தர நிர்ணயம் அவசியம். ஸோ அதுக்காக தர நிர்ணய ஆய்வகங்கள் அமைக்க போகிறாங்க. 6,16,00,000 ரூபாயில் அமைக்க போகிறாங்க. உயிர்ம வேளாண் பொருட்கள் அப்படின்னா பாரம்பரிய நெல் காய்கறிகளை தான் நம்ம சொல்லுவோம். ஸோ தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகம் மூலம் புதிய கண்டுபிடிப்புக்காக டாக்டர் MS Swaminathan ஆராய்ச்சி நிதிக்காக 1 கோடி ரூபாய் ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. டாக்டர் MS Swaminathan ஆராய்ச்சி நிதி எதுக்காக அப்படின்னா வேளாண் பல்கலைக்கழகங்கள் மூலமாக கண்டுபிடிக்கப்பட்ட புதிய விஷயங்களுக்காக. ஸோ அது மட்டும் இல்லை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, கடலூர் உள்ளிட்ட டெல்டா மாவட்டங்களில் 2,63,000 மெட்ரிக் டன் கொள்ளளவு கொண்ட மேற்கூரை அமைப்புடன் கூடிய 22 நவீன நெல் சேமிப்பு வளாகங்கள். ஏன்னா நமக்கு வந்து மழை வந்துருச்சுன்னா கொண்டு போய் அந்த நெல்லெல்லாம் வந்து உற்பத்தி பண்ணப்பட்ட நெல் எங்கே வைக்கிறதுன்னு தெரியாமல் மழையில் நனைஞ்சிருச்சு, இவ்வளோ வேஸ்ட்டாகி போயிடுச்சு, இத்தனை டன் வேஸ்ட்டாகி போயிடுச்சுங்கிறத நம்ம எத்தனையோ நாட்களில் வந்து செய்திகளில் கேள்விப்பட்டிருப்போம். ஸோ அந்த மாதிரி எதுவும் நடக்காமல் இருக்கிறதுக்காக தான் இந்த நவீன நெல் சேமிப்பு வளாகங்கள். ஸோ அதை பார்க்கும்போது நமக்கு டெல்டா மாவட்டங்களில் 2,63,000 மெட்ரிக் டன் அளவில் 22 நவீன நெல் வளாகங்கள் வந்து சேமிப்பு வளாகங்கள் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லை, காஞ்சிபுரம், திருவண்ணாமலை, விழுப்புரம் மற்றும் செங்கல்பட்டு ஆகிய மாவட்டங்களில் 49,000 மெட்ரிக் டன் கொள்ளளவு கொண்ட மேற்கூரை அமைப்புடன் கூடிய 6 நவீன நெல் சேமிப்பு வளாகங்களும் ஏற்படுத்தப்படும்னு சொல்லியிருக்காங்க. நமக்கு ஆல்ரெடி 22 நவீன நெல் சேமிப்பு வளாகங்கள் இருக்குது. இந்த 2,63,000 மெட்ரிக் டன் கொள்ளளவு மேற்கூரை அமைப்புடன், அதுதாங்க முக்கியம். ஸோ ஏன்னா நனைஞ்சிடக்கூடாது, அதுதானே அதை வந்து முக்கியப்படுத்தி சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி தான் நாங்கள் கட்டியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. டெல்டா மாவட்டங்கள். ஸோ 22 நவீன நெல் சேமிப்பு வளாகங்கள் இப்போ இருக்குது. எக்ஸ்ட்ராவாக ஒரு 6 நவீன நெல் சேமிப்பு வளாகங்கள் ஏற்படுத்த போகிறாங்க. அதோட அளவு கொள்ளளவு பார்க்கும்போது 49,000 மெட்ரிக் டன் கொள்ளளவு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறோம். ஸோ ரூ 250 கோடியில் தரமான விதை கொள்முதல் திட்டம் அரசு விதை பண்ணைகள்கிட்ட இருந்தும் தனியார் விதை பண்ணைகள்கிட்ட இருந்தும் பண்ணுறதுக்காக 250 கோடியில் தரமான விதை கொள்முதல் திட்டம் கொண்டு வர போகிறாங்க. ஸோ பருத்தி சாகுபடி திட்டத்தை இவ்வாண்டு தொடரும்னு சொல்லியிருக்காங்க. 2021 முதல் இது நடந்துட்டு இருக்கிறதுனால இந்த ஆண்டு இது தொடரும்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அயலகம் செல்லும் விவசாயிகள் சீனா, ஜப்பான், வியட்நாமுக்கெல்லாம் முக்கியமான அதாவது முன்னிலையில் இருக்கிற விவசாயிகளை கூட்டிகிட்டு போய் அங்கே இருக்கிற டெக்னாலஜி இவங்களுக்கு கற்றுக் கொடுத்து அதை இங்கே கொண்டு வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கான விஷயந்தான் வந்து அயலகம் செல்லும் விவசாயிகள் அவங்க எங்கே போக போகிறாங்க அப்படின்னா சீனா, ஜப்பான், வியட்நாம் இந்த மாதிரி நாடுகளுக்கு போக போகிறாங்க. ஸோ அது மட்டும் இல்லை, நமக்கு 125 கோடியில் ஊட்டச்சத்து வேளாண்மை இயக்கம் ஒன்று வரப்போகுது. காளான் உற்பத்தி கூடங்கள் அமைக்கிறதுக்காக மானியம் கொடுக்க போகிறாங்க. 37 மாவட்டங்களில் இயற்கை வேளாண்மையை விரிவாக்க திட்டங்களுக்காக 37 மாவட்டங்களை இயற்கை வேளாண்மையை விரிவாக்கம் பண்ண போகிறாங்க. அதுக்கு திட்டம் கொண்டு வர போகிறாங்க. ஸோ 1168 கோடியில் 3 லட்சம் ஏக்கரில் நுண்ணிய பாசன அமைப்புகள் கொண்டு வரப்படுது. ஸோ மல்லிகை ரோஜா சாகுபடியை ஊக்குவிக்கிறதுக்காக 1 கோடி ரூபா ஒதுக்கீடு. 1000 மீனவ மகளிருக்காக திறன் மேம்பாட்டு பயிற்சி. ஸோ நமக்கு மொத்தமாக பார்த்தீங்க அப்படின்னா வேளாண் துறைக்கு மொத்த நிதியாக ரூ 45,660 கோடி ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. நமக்கு வேளாண் துறையோட பட்ஜெட் பார்த்தீங்க அப்படின்னா இதுதாங்க. ஸோ எது எதுக்கு எவ்வளோ ஒதுக்கியிருக்கோம், எங்கெங்கே என்னென்ன கொண்டு வர போகிறோம் அப்படிங்கிற தகவல்களை பார்த்துருக்கோம். இது எல்லாமே நமக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் எடுத்த விஷயங்கள் தான். ஸோ மறக்காமல் கவனிச்சிருப்பீங்க, கரெக்டாக நோட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நமக்கு இது பயனுள்ளதாக இருக்கும். ஸோ இன்றைக்கான தகவல்களோட நிறைவுக்கு வந்துட்டோம். இந்த தகவல்கள்லாம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். தொடர்ந்து நாளைக்கான தகவல்களோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ரேணு. நன்றி. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நல்ல தகவல்களை நாளும் சந்திப்போம். நல்ல தகவல்களை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். நன்றி.